ஆ ஆ ஆ ஆ ஆ
பசங்களா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
தாத்தா, நாங்க ஹைட் அண்ட் சீக் விளையாண்டுட்டு இருக்கோம். இந்த ருத்ரா எங்க மறைஞ்சிட்டு இருக்கானே தெரியல. அவனை கண்டே பிடிக்க முடியல தாத்தா.
மைரா, வருண், ருத்ராவை கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி. ஜின் ஜூம் எங்க இருக்காங்களோ அங்கதான் ருத்ராவும் இருப்பான்.
கண்டுபிடிச்சிட்டாரு.
ருத்ரா, வெளியே வா, நான் அமேஸ்மெண்ட் பார்க் போறேன்.
அம்யூஸ்மெண்ட் பார்க்கா? வாவ் தாத்தா, நாங்களும் வரோம்.
ஆமா தாத்தா, எங்களை அங்க கூட்டிட்டு போங்க. நாங்க அங்க போய் ரொம்ப நாள் ஆச்சு.
இத பாருங்க பசங்களா, நல்லா கேட்டுக்கோங்க. நான் உங்களை கூட்டிட்டு போவேன், ஆனா இன்னைக்கு வேண்டாம். இன்னைக்கு நான் வேற ஒரு வேலையா அங்க போறேன்.
சரிங்க தாத்தா, நாங்க வேணா நெக்ஸ்ட் டைம் வரோம். நிம்மதியா போயிட்டு வாங்க. சன் சிட்டியை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க.
ருத்ரா, எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீ சன் சிட்டிய நல்லா பாத்துப்ப. இருந்தாலும் உங்க சேஃப்டிக்காக என்னோட இமேஜை நான் இங்க விட்டுட்டு போறேன். அது ரொம்ப தத்ரூபமா இருக்கும். அதனால நான் இங்க இல்லைங்கிற சந்தேகம் யாருக்கும் வராது. நான் இங்க தோட்டத்தை பராமரிச்சுக்கிட்டே இருப்பேன், சரியா?
நீங்க தோட்டத்தை பராமரிக்க போறீங்களா? ஆனா நீங்க அம்யூஸ்மெண்ட் பார்க்குக்கு போறேன்னு சொன்னீங்க.
ருத்ரா, நான் இங்க இருக்கேன். அங்க இருக்கிறது என்னோட இமேஜ் ருத்ரா.
வாவ் தாத்தா, அமேசிங். ப்ளீஸ் நீங்க போறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி போலி இமேஜ் எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுங்க.
அவ்வளவுதானே, நான் கண்டிப்பா சொல்றேன். முதல் மந்திரம் ஞாபகம் இருக்குல்ல? Focus and believe. இபைஸ்கா ஜிபைஸ்கா ரெப்ளிகோ.
இந்த மந்திரம் ரொம்ப ஈஸியா இருக்கே. நானும் என்னுடைய போலி இமேஜை கிரியேட் பண்றேன். அந்த போலி இமேஜை பார்த்ததுமே எல்லாரும் ஏமாந்து போயிடுவாங்க. அந்த இமேஜை பார்த்து நான் நிறைய வேலை செய்யறதா நினைப்பாங்க. ஆனா உண்மையிலேயே நான் நல்லா ரெஸ்ட் எடுப்பேன். நல்லது பண்ணா நல்லதே நடக்கும். அபேஸ்கா சபேஸ்கா சப்ளூங்கா ரிப்ளோகு. தாத்தா, ருத்ரா, நான் எப்படி இங்க வந்தேன்? என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க தாத்தா, காப்பாத்துங்க தாத்தா.
நம்ம ரங்கீலாவோட சத்தம் எங்கிருந்து வருது? அவ இங்க அமைதியா செடிகளுக்கு தண்ணி ஊத்திட்டு இருக்கா. அப்ப வேற யாரு சத்தம் போடுறது?
தாத்தா, நான் தான் சத்தம் போட்டுட்டு இருக்கேன். ரங்கீலா, நான் தெரியாம மந்திரத்தை தப்பா சொல்லிட்டேன் தாத்தா. நான் இங்க இருக்கேன் தாத்தா. நான் தான் உண்மையான ரங்கீலா. அங்க இருக்கிறது என்னோட இமேஜ்.
நீ எங்க இருக்க? இந்த ரங்கீலா ஏன் தான் இப்படி எல்லாம் பண்றானோ தெரியல.
இபைஸ்கா ஜிபைஸ்கா ரெப்ளிகோ ஃபினிஷ்.
தண்ணி தண்ணி. தாத்தா தாத்தா, என்னுடைய இமேஜ் எங்க போச்சு? உண்மையில இது நான் தானா இல்ல என்னுடைய போலியான இமேஜா? சொல்லுங்க தாத்தா.
ரங்கீலா, நீ கொஞ்சம் அமைதியா இரு. உன்னோட இமேஜ் போயிடுச்சு. இதனால தான் நான் எப்பவும் சொல்லுவேன், ஃபோக்கஸ் அண்ட் பிலீவ். சரி, நீங்க எல்லாரும் உங்களை கவனமா பாத்துக்கோங்க. நான் சாயங்காலத்துக்குள்ள வந்துடுவேன்.
பாய் தாத்தா.
சரி வாங்க விளையாடலாம்.
இதுதான் விஷயமா?
நான் மந்திரவாதி, பயங்கரமான ஆள். என்ன பார்த்தா பயம் இருக்கணும். நான் தான் ஷாக்கால். அப்படின்னா ருத்ரா அரண்மனையில தனியா இருக்கானா?
அப்படின்னா ருத்ராவை பிடிக்கிறதுக்கு இதுதான் சரியான சான்ஸ். ருத்ராவை மட்டும் நாம எப்படியாவது பிடிச்சிட்டோம்னா அந்த ஜெய்சிங் சௌகான் ருத்ராவை காப்பாத்துறதுக்கு என்ன வேணாலும் செய்வான். ஒருவேளை அவனோட சன்சிட்டியை கூட உங்ககிட்ட தந்துடலாம்ல.
சப்போலா, எந்த ஐடியாவையும் முட்டாள்தனமா ஷாக்காலுக்கு கொடுக்காத. ஷாக்கால், நான் சொல்றத கேளுங்க. நீங்க போய் ருத்ராவை புடிச்சிருங்க, போங்க. ருத்ராவை மட்டும் நீங்க புடிச்சிட்டீங்கன்னா அந்த அரண்மனையும் உங்களுக்கு சொந்தமாயிடும், அந்த சன் சிட்டியும் உங்களுக்கு சொந்தமாயிடும்.
என்ன ஜோகா, நானும் இந்த ஐடியாவை தானே சொன்னேன்.
நீங்க ரெண்டு பேரும் உங்க சண்டையை நிறுத்துங்க. நீங்க ரெண்டு பேரும் சொன்ன ஐடியா ரொம்ப நல்லா இருக்கு. ஜெய்சிங் சௌகான், இதுக்கப்புறம் சன் சிட்டி எனக்கு சொந்தமாக போகுது.
சாப்பிடு.
அகீரா சகீரா இல்யூஷன் கிரியோட்டோ. ஜெய்சிங் சௌகான், நீ இங்கதான் இருப்ப. ஆனா சன் சிட்டில இருக்கிற உன்னோட அரண்மனையில என்ன நடக்குதுன்னு உன்னால தெரிஞ்சுக்க முடியாது ஜெய்சிங் சௌகான். இந்த ஷாக்கால் கிட்ட இருந்து அந்த ருத்ராவை இனிமே யார் காப்பாத்த போறாங்க? யாரால காப்பாத்த முடியும்? சொல்லு சொல்லு, யார் அது?
இப்போ இந்த ஷாக்காலோட மேஜிக்கை எல்லாரும் பார்க்க போறாங்க. அகீரா சகீரா தம் தமால் தம் தோம் கிரியேட்டோ. சன் சிட்டி, இனிமே இந்த இடத்துக்கு நான் தான் கிங்கா இருக்க போறேன். ஷாக்கால் ஷாக்கால்.
ருத்ரா, அங்க பாரு. நான் இந்த மேஜிக்கை நிச்சயமா கத்துப்பேன்.
விடு மைரா, நீ கத்துக்கிட்டாலும் என்ன ஆக போகுது? உன்னோட மேஜிக்கை நீ எப்பவும் தப்பு தப்பா தானே பண்ணுவ.
ருத்ரா, நீ எப்படி இருக்க?
ஷகால், நீயா?
என்ன பசங்களா, 3 பேரும் விளையாடிட்டு இருக்கீங்களா? தாத்தா இங்க கார்டனை பராமரிச்சுக்கிட்டு இருக்காரா? ஓகே, உங்க வேலைய சரியா பண்ணுங்க.
என்னாச்சு? எனக்கு ஏதோ தப்பு நடக்கிற மாதிரி இருக்கு. ஆனா இங்க எல்லாமே சரியா தானே இருக்கு. எந்த பிரச்சனையும் இருக்காதுல்ல?
நான் மந்திரவாதி, பயங்கரமான ஆள். என்ன பார்த்தா எல்லாரும் பயப்படணும். நான் தான் ஷாக்கால். ருத்ரா, உன் தாத்தாவோட போலியான இமேஜால இந்த ஷாக்கால ஏமாத்த முடியாது.
ஷாக்கால், நான் இப்பவே தாத்தாவை இங்க வர சொல்ல போறேன். தாத்தா, தாத்தா, சீக்கிரமா வாங்க. ஷாக்கால் அரண்மனையை அட்டாக் பண்றான். என்ன இது? மைரா, வருண், என்னோட வாய்ஸ் இங்கிருந்து வெளியே போக மாட்டேங்குது.
உண்மையிலேயே நீ ரொம்ப ஸ்மார்ட் ருத்ரா. நீ என்ன பேசினாலும் உன் வாய்ஸ் இங்கிருந்து வெளியில போகாது. யார் பேசினாலும் அவங்க வாய்ஸ் இங்கிருந்து வெளியில போகாது. உங்க தாத்தாவை கூப்பிடு, அவரை வர சொல்லு. இங்கிருந்து யாராலையும் வெளியில போக முடியாது. உங்க தாத்தாவாலையும் இங்க வர முடியாது ருத்ரா. இனிமே இந்த ஷாக்காலோட மேஜிக்ல இருந்து யாருமே தப்பிக்க முடியாது ருத்ரா. ஷாக்கால் இப்ப சன் சிட்டிக்கு வந்துட்டான். இனிமே இந்த அரண்மனை இந்த ஷாக்காலுக்கு மட்டும்தான் சொந்தம். நீ தள்ளி போ ருத்ரா.
ருத்ரா இருக்கிற வரைக்கும் உன்னால அரண்மனையில காலடி கூட எடுத்து வைக்க முடியாது.
நீ என்ன தடுக்க போறியா? தடுக்க முடிஞ்சா தடுத்து பாரு.
ருத்ராவோட வாய்ஸ பார்த்து ருத்ராவோட மேஜிக்க சந்தேகப்படாத ஷாக்கால். இபாய்ஸ்கா சிபாய்ஸ்கா சூ.
இந்த ஷாக்கால் கிட்டே மோத நினைக்கிறியா ருத்ரா? அப்படின்னா இத வாங்கிக்க.
நீ என்னோட பாஸ பார்த்தா சிரிக்கிற. இப்ப நான் உன்னை விட மாட்டேன் ரங்கீலா.
நீ என்ன விட மாட்டியா? ஆனா நான் உன்னை விட மாட்டேன். வா வா, பக்கத்துல வா.
இபாய்ஸ்கா ஜிபாய்ஸ்கா ஜூ.
என்ன எதுக்காக அடிக்கணும்னு நினைக்கிற? ஷாக்கால தானே அடிக்கணும். எதுக்காக இப்படி பண்ற மைரா? நீ எந்த மேஜிக்கும் பண்ணாம சும்மா இருந்தா போதும்.
Oops, sorry.
Rudra தம்பி, நீ அரண்மனைக்குள்ள போய் கதவை சாத்திக்க போ. இந்த ஷாக்கால நான் பாத்துக்கிறேன், நீ போ ருத்ரா. அரண்மனை கதவை மட்டும் மூடிடுச்சுன்னா அதுக்கப்புறம் தாத்தாவை தவிர வேற யாராலையும் திறக்க முடியாது. உள்ள போ போ ருத்ரா.
இல்ல, நான் போக மாட்டேன். தாத்தா அரண்மனையை பாத்துக்க சொல்லி என்கிட்ட தான் சொல்லிட்டு போயிருக்காரு. நான் பயந்து ஓட மாட்டேன்.
ருத்ரா தம்பி, நான் சொல்றத நீங்க கேட்டுதான் ஆகணும். தாத்தாவுக்கு அப்புறம் இங்க நான் தான் பெரியவன். நான் சொல்றபடி கேளுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு உள்ள போங்க.
சரி, நீங்க சொல்றதுனால நான் போறேன். மைரா, வருண், சீக்கிரமா அரண்மனைக்குள்ள வாங்க.
ருத்ரா.
<laughs>
சீக்கிரம் இந்த கதவை மூடியாகணும்.
நான் மந்திரவாதி, பயங்கரமான ஆள். என்ன பார்த்தா பயப்படணும். நான் தான் ஷகால். ஓ, இது என்ன அரண்மனையா இல்ல சொர்க்கமா? இந்த அரண்மனை ரொம்ப நல்லா இருக்கு. இன்னையில இருந்து இந்த அரண்மனை இந்த ஷாக்காலுக்கு சொந்தமானது. இது எனக்கு சொந்தம்.
ஷாக்கால், உன்னோட கனவு நிறைவேறாது. இந்த அரண்மனை எனக்கு உனக்கு சொந்தமாகாது. பாய்ஸ்கா பாய்ஸ்கா சக்கும் புஷ்டு. எங்க போனா?
அவன் இப்ப இங்க தானே இருந்தான்.
ருத்ரா, ருத்ரா.
நீ ஷாக்காலாகி இருந்தா என்ன? யாரும் என் கிச்சனுக்குள்ள சண்டை போடக்கூடாது.
நல்லது பண்ணா நல்லதே நடக்கும். ஆனா இன்னைக்கு ஏன் எனக்கு இப்படி எல்லாம் நடக்குதுன்னே தெரியலையே. கெட்டதா நடக்குது. நல்லது பண்ணா.
இந்த ரங்கீலாவை நான் விட மாட்டேன்.
ருத்ரா, நீ எங்க மறைஞ்சிருந்தாலும் என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. ஒழுங்கா நீயே வெளியில வந்துரு.
Focus and believe. Ibaiska Sakum Replico.
இத்தனை ருத்ரா இருக்காங்க. அகீரா சகீரா. ருத்ரா, இந்த ஷாக்கால உன்னால ஏமாத்த முடியாது ருத்ரா.
ஏன் என்னாச்சு ஷக்கால், பயந்துட்டியா? மேஜிக் பண்ண உனக்கு மட்டும்தான் தெரியும்னு நினைக்காத. இந்த ருத்ரா இங்க இருக்கிற வரைக்கும் இந்த அரண்மனையை உன் கண்ட்ரோலுக்கு கொண்டு வர முடியாது.
வருண், நான் போய் ருத்ராக்கு ஹெல்ப் பண்ணவா?
நீ எதுவும் பண்ணாத, நான் போய் ருத்ராவுக்கு ஹெல்ப் பண்றேன்.
ஐடியா. ஏ பைஸ்கா ஜிபைஸ்கா ஜூ.
இபாய்ஸ்கா ஜிபாய்ஸ்கா. மைரா, உன் மேஜிக்கே என்ன மட்டும் தாக்குது, காப்பாத்துங்க. ரங்கீலா, என்ன தடுத்து நிறுத்துங்க, என்ன போடுங்க.
Akira Sakira fire attack.
Shakaal இங்க என்ன பண்றான்?
ஷாக்கால் மேஜிக் இல்யூஷனால என்னை அரெஸ்ட் பண்ணியிருக்கான். ஆனா இங்க இருக்கிற அனிமல்ஸ் அவனோட மேஜிக்னால அரெஸ்ட் ஆகல. இத நான் ஏன் முன்னாடியே யோசிக்கல? யூனிகார்ன், சீக்கிரம் என்னை வெளியே கூட்டிட்டு போ. சீக்கிரம்.
மறுபடியும் இத்தனை ருத்ராவா? அகீரா சகீரா ஃபயர்பால் அட்டாக்! அகீரா சகீரா.
ருத்ரா, நாங்களும் உனக்கு ஹெல்ப் பண்றோம்.
ருத்ரா, நாங்களும் உனக்கு ஹெல்ப் பண்றோம்.
பாய்ஸ்கா பாய்ஸ்கா பூம் சிக் சிக் பூம்.
ஷாக்கால், நீ ருத்ராவை தாக்கி ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்ட. ருத்ரா என் பேரை மட்டும் இல்ல, என் வாழ்க்கையோட அர்த்தமே அவன்தான். புரிஞ்சுக்க, இதுக்கப்புறம் உன்னால இங்கிருந்து தப்பிச்சு போக முடியாது ஷாக்கால்.
இங்க பாரு, அவ்வளவு சுலபமாக என்ன தோக்கடிக்க முடியாது ஜெய்சிங் சௌகான். நான் மறுபடியும் கட்டாயம் இங்க வருவேன்.
தாத்தா.
வெரி குட் ருத்ரா, நான் இல்லாத நேரத்துல நீ உன்னை மட்டும் பாத்துக்கல, இந்த அரண்மனையையும் நல்லபடியா பாத்துக்கிட்ட. எனக்கு உன்னை நினைச்சா பெருமையா இருக்கு. வாழ்க்கையில ஒரு விஷயத்தை மட்டும் எப்பவும் மறந்துடாத.
Focus and believe.